வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் தகமை சான்ற டாக்டர் ஐயா அவர்களே எங்களுக்கு முதலில் நான் ஒரு நன்றி கடனை செலுத்த வேண்டியது இருக்கிறது இன்றைய மனித சமுதாயத்துக்காக தாங்கள் ஆற்றி வரக்கூடிய தொண்டானது போற்றுவதற்கு உரியது எவ்வளவோ பேர் எவ்வளவோ தொண்டு செய்கிறாங்க நீங்கள் இன்றைக்கி மனித சமுதாயத்துக்கு அன்றைக்கி ஆற்றி வர தொண்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் உங்களை சந்திக்கிறேன் சந்திப்பதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏன்னாக்கா இன்றைக்கி என்னுடைய கேள்வியோட முதல் இதை நான் சொல்லிடுறேன் இதனால் கொஞ்சம் முன் சுருக்கம் சொல்கிறேன் இன்னைக்கு இறைவனுடைய ஒரு உணர்வு இல்லாதனால்தான் மக்கள் வந்து மாக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இறைவனுடைய உணர்வு வேண்டும் இறை உணர்வு வேண்டும் அந்த இறை உணர்வு எப்படி வர வேண்டும் முதலில் நம்மை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கி வந்து உலகத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது உலக அமைதிக்கு கெட்டு போகிறதுக்கு அதில் ஒரு பிரச்சனை மத பிரச்சனை நல்லா யோசனை பண்ணி பாருங்கள் இப்போ எல்லாருமே எல்லா மதத்தாளர்களும் என்ன சொல்கிறாங்க கேட்டால் இறைவன் ஒருத்தன் தான் சொல்கிறாங்க நல்லா இது பண்ணி பார்த்தா எல்லா மதத்தாளர்களும் இறைவன் ஒருத்தன் சொல்கிறாங்க அந்த இறைவன் ஒருவன் யார் எல்லா மதத்தாளர்களும் உட்காந்து ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் போட்டு இந்த ஒரு இறைவன் யாருன்னு தேர்ந்தெடுத்துட்டாக்கா பிரச்சனை அதை பற்றி திருக்குறானில் என்ன சொல்கிறதுக்குது நவீன ஐயாச்சும் சொல்லிருக்காங்களா ஐயாவோட கருத்தை நான் தான் நீங்கள் வந்திருக்கீங்க ஐயா அவர்கள் மிக ஆதங்கத்தோடு கேட்கின்ற கேள்வி இந்த சமய சச்சரவுகள்லாம் எல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் ஒரு இடத்துல கூடி இதுதான் உண்மையான கடவுள்னு அறிவிச்சு அதை எல்லாரும் ஏற்றுக்கிட்டா பிரச்சனையே இல்லாமல் போயிடுமே ஏன்னா எல்லாரும் ஒரு கடவுள் தான் சொல்கிறீங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எல்லாரும் ஒரு கடவுள்னு தான் சொல்கிறீங்க எல்லாரும் ஒரு இடத்துல கூடி இதுதான் அந்த கடவுள்னு அறிவிச்சுட்டா பிரச்சனை ஓஞ்சி போயிடுமே என்று ஐயா அவர்கள் சொல்கிறார்கள் ஐயாவுடைய நோக்கம் போற்றுதற்குரியது மிகுந்த உயர்ந்த உயர்வான எண்ணத்தோடு சமரச நோக்கோடு இந்த கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இது நடைமுறை சாத்தியமா என்பதால் இப்போது கேள்வி எல்லா மதத்தோடும் ஒரு இடத்துல கூட்டி கடவுள் யார் என்பதை அறிவதற்கான ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வர முடியுமா என்பதுதான் இப்ப நமக்கு முன்னால் உள்ள கேள்வி ஒவ்வொரு கட்டத்திலும் மோதல் வரப்போகிறது ஒரு கடவுள் உண்டு என்று சொல்லுவார் அதே சமயத்திலே ஒன்றுக்கு மேற்பட்டது உண்டு என்றும் அவர் சொல்லுவார் இல்லையா கடவுள் மூன்றாக பிரிகிறான் என்ற ஒரு தத்துவமும் சொல்லும் இப்படியும் சொல்லுவார் அப்படியும் சொல்லுவார் உருவ வழிபாட்டை பற்றியும் பேசுவார் உருவம் இல்லாத அறுவ வழிபாட்டை பற்றி அவரே பேசுவார் அவருடைய கருத்திலேயே ஒரு முரண்பாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது கடவுள் அவதாரம் எடுக்கிறார் என்று ஒரு மதத்தோடு சொல்லுவார் இன்னொரு மதத்தோடு சொல்வார் கடவுள் ஒருபோதும் அவதாரம் எடுப்பதில்லை கடவுள் ஒருபோதும் மனிதனாவதில்லை மனிதன் ஒருபோதும் கடவுளாவதில்லை என்று ஒரு மதம் சொல்கிறது அங்கே ஒத்து ஒத்து போவதற்கான வாய்ப்பு கிடையாது இன்னொருவர் சொல்லுவார் கடவுளுக்கு இணை துணை உண்டு மனைவி மக்கள் உண்டு பிறப்பு இறப்பு உண்டு என்று ஒருவர் சொல்லுவார் ஒருவர் சொல்வார் கடவுளுக்கு அதெல்லாம் கிடையாதையா இவற்றையெல்லாம் கலந்தவர் கடவுள் என்று ஒருவர் சொல்வார் ஒருவர் சொல்லுவார் கடவுளுக்கு காணிக்கைகள் செலுத்த வேண்டும் வேத்தி நைவேத்தியங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்வார் ஒருவர் சொல்வார் கடவுள் தேவையற்றவன் இவற்றையெல்லாம் கடந்தவன் கடவுள் கடவுளுக்கு இதெல்லாம் செய்ய வேண்டிய தேவையில்லை என்று சொல்வார் ஆக ஒரு கருத்துக்கு ஒன்று ஒன்றுபட்டு வர முடியாது ஆக இதையெல்லாம் விட்டுவிட்டு உண்மையான கடவுளை அடைகின்ற வழிமுறை தான் என்ன இறைவன் நமக்கு தந்திருக்கின்ற அறிவை பயன்படுத்தி நாம் உண்மையான கடவுள் யார் என்பதை அறிய வேண்டும் இஸ்லாம் இத்தகைய அணுகுமுறையைத்தான் திருமறையிலே அடிக்கடி வலியுறுத்துகிறது பார் திருமுறை அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு வசனம் கணக்கிட்டு சொல்கிறார்கள் திருமறையிலே சுமார் எழுநூத்தி ஐம்பது வசனங்கள் பார் என்று சொல்லுகின்ற வசனங்கள் உண்டு ஒவ்வொன்றாக சிந்தித்துப்பார் கடவுள் என்று ஒருவர் உண்டா சிந்தித்து இந்த படைப்புகள் இந்த படைத்தவன் படைத்தவன் இல்லாமல் ஆக உண்டு இந்த முடிவுக்கு முதலாவது வா ரெண்டாவது அந்த படைத்தவன் ஒருவனா ஒன்றுக்கு மேற்பட்டவனா இந்த கேள்விக்கு விடைகான் திருமுறை என்ன சொல்லுகிறது ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருப்பின் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒழுங்கமைப்பு சீர்குலைந்து போயிருக்கும் பல கடவுள் இருந்தா பிரச்சனை தான் பல ஹெட்மாஸ்டர் மாஸ்டர் இருந்தா பிரச்சனை தான் பல ரெண்டு பிரைம் மினிஸ்டர் இருந்தா பிரச்சனை தான் ஆக ஒரு நாட்டுக்கே ரெண்டு பிரைம் மினிஸ்டர் முடியாது என்று சொன்னால் ஒரு பிரபஞ்சத்துக்கு ரெண்டு கடவுள் இருந்தால் என்ன ஆகும் ஆக ரெண்டு கடவுள் இருக்க முடியாது ஒரு கடவுள் தான் இருக்க வேண்டும் அப்புறம் அடுத்த கேள்வி வாங்க அந்த ஒரு கடவுள் ஒன்று கொண்டு முரண்பட்ட தத்துவங்களை போதிக்க முடியுமா ஒரே கடவுள் பல மாதிரி கருத்துக்களை சொல்ல முடியுமா இப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு எல்லாம் ஒன்று கொண்டு முரணாக இருக்குது எல்லாம் கடவுள் சொன்னதான் சொல்றான் எல்லாம் உண்மையாக இருக்க முடியாது எங்கோ உண்மை இருக்கிறது பார் இப்ப திருக்குறான் ஒரு சவால் விடுறது உண்மையான வேதத்தை கண்டுபிடிப்பது எப்படி திருக்குறான் ஒரு சவால் விடுகிறது இந்த திருமறை இறைவன் அல்லாத வேறு எவரிடமிருந்து வந்திருந்தால் இவற்றிலே நீங்கள் ஏராளமான முரண்பாடுகளை காண்பீர்கள் மனிதன் இயற்றிய கருத்துக்களிலே எப்போதும் முரண்பாடு உண்டு இருபத்தஞ்சு வயசில் ஒரு கருத்து சொல்லுவான் ஐம்பது வயசில் ஒரு கருத்து சொல்லுவான் கோபமாக இருக்கும்போது ஒரு கருத்து சொல்லுவான் அமைதியாக இருக்கும்போது ஒரு கருத்து சொல்லுவான் அவனுடைய அனுபவங்கள் அவனுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் மாறிக்கொண்டே போவான் ஆனால் இறைவன் இது போன்ற சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாதவன் ஆகவே அவனுடைய கருத்தில் எப்போதும் முரண்பாடு இருக்க முடியாது இப்போ இந்த குரான் சொல்லுது இருபத்தி மூணு ஆண்டு கால இடைவெளியிலே அருளப்பட்டது இந்த குரான் ஒரே மூச்சில் வந்ததில்லை ஆனால் இவற்றில் நீங்கள் எங்காவது முரண்பாடு இருக்கிறதா பாருங்கள் என்று குரான் சவால் விடுகிறது ஆக இப்படி ஒவ்வொன்றா வர வேண்டியிருக்கு கடவுள் இருக்கிறானா இல்லையான்னு முதல்ல பாருங்கள் அவன் ஒருவனா பலவா என்று பாருங்கள் அந்த ஒருவன் சொல்கின்ற தத்துவத்தில் எது உண்மை என்று பாருங்கள் உங்களுடைய அறிவை சிந்தித்து ஒரு முடிவுக்குவாங்க அதான் வர முடியும் அப்படி என்றால் நாம் சமரசமாக வாழவே முடியாதா என்று ஒரு கேள்வி வருகிறது பல கருத்து இருந்தாலும் ஐயா அவர்கள் சொன்னார்கள் யூனிட்டி இன் டைவர்சிட்டி வேற்றுமையில் ஒற்றுமை பல்வேறு கருத்துக்களுக்கு மத்தியிலும் ஒற்றுமையாக வாழ முடியும் கருத்து வேறுபாடு இருந்தால் மோதிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு அவசியம் கிடையாது உன்னுடைய கருத்துக்களை நான் மதிப்பேன் உன்னுடைய கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேனோ இல்லையோ ஆனால் உன்னுடைய கருத்துக்களை உன்னுடைய உணர்வுகளை நான் மதிப்பேன் உன்னுடைய மதத்தை பின்பற்றுவதற்கான எல்லா உரிமைகளையும் நான் வழங்குவேன் அந்த உரிமைகளை எவராவது பறித்தால் நானும் சேர்ந்து கொண்டு அதற்கு குரல் கொடுப்பேன் உன்னுடைய கருத்துடைய எனக்கு உடன்பாடு கிடையாது ஆனால் உன்னுடைய உரிமையை பறிப்பதற்கு நான் யாரை விடமாட்டேன் நீ ஒரு இறைவனுடைய படைப்பு எல்லோருக்கும் கிடைக்கின்ற எல்லா உரிமைகளும் உனக்கும் கிட்ட வேண்டும் மதத்தின் பேரால் அந்த உரிமையை பறிப்பதற்கு நான் விடமாட்டேன் ஆக எல்லா மதங்களையும் மதிப்பது வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது அனைவரையும் சமமாக நடத்துவது இந்த கொள்கைகளை பின்பற்றினால் பல்வேறு கருத்து வேறுவாளுக்கு மத்தியிலும் நாம் ஒற்றுமையாக வாழ முடியும்